வணக்கம் நண்பர்களே. உத்தரப்பிரதேசத்துலேயும் உத்தரகாண்ட்லேயும் வந்து அந்த மாநில அரசுகள் பிறப்பித்த உத்தரவு ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, கன்வார் யாத்திரை அப்படின்னு சொல்லி டெல்லியிலேருந்து கிளம்பி உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் ஒரு சில மாவட்டங்கள் வழியாக போய் அந்த சிவாலயங்களுக்கு வந்து தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து அதை அபிஷேகம் பண்ணுறதுன்னு ஒரு இந்த இந்த மாத இறுதியில் வந்து அதை ஒரு விழா, ஆண்டுதோறும் அந்த விழா நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு மரபாக இருந்திருக்கு. இங்கே இது வழக்கம் போல் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படின்னா, நம்ம அந்த பழனி பாத யாத்திரை போவாங்க இல்லையா, அப்போ அந்த பழனி பாத யாத்திரை போகும்போது வெவ்வேறு ஊர்கள்லேருந்து வருவாங்க. வழி நடுக அவர்களுக்கு உதவிகள் வந்து உணவு, தண்ணி, இது மாதிரி அவங்க அவர்களுக்கு இளைப்பாறதுக்கு இடம் கொடுக்குறது, இப்படி அதை ஒரு ஆன்மீக தொண்டாக கருதி நிறைய பேர் அதை பண்ணுவாங்க. அதே போல் இப்போ இந்த யாத்திரைகள்லையும் நிறைய பேர் இதில் வந்து மத வேறுபாடுகளை கடந்து ஒரு ஆன்மீக இதோட வந்து எல்லா ச ஒரு மத நல்லிணக்கத்தோட இஸ்லாமியர்களுடைய கடைகளும் நிறைய இருந்தாலும் அவர்கள் உணவு வழங்குறது, தண்ணி வழங்குறதுங்கிற அந்த ஒரு மரபை இதுவரைக்கும் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். இதில் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட முசாபர் மாவட்டம்னு சொல்லி அங்கே அந்த மாவட்ட போலீஸ் வந்து திடீர்னு என்ன செஞ்சுட்டாங்க, கடைகளுக்கு கடைகளுடைய உரிமையாளர்கள் பெயர்களையும் செல்ஃபோன் நம்பரையும் போர்டில் பெருசாக எழுதணும் அப்படின்ட்டாங்க. எதுக்குன்னா அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்கிறது தெரியணுமா. இது எவ்வளோ பெரிய ஆபத்து இது. இந்த உத்தரவை ஒரு போலீஸ் ஒரு மாவட்டத்தில் இருந்ததை ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறாங்க, உத்தரப்பிரதேச மாநிலமும் உத்தரகாண்ட் மாநிலம் இரண்டு மாநில அரசுகளுமே இது வந்து கட்டாயப்படுத்திடுறாங்க, கட்டாயமாக்கிறாங்க, கடைகளில் இதை எழுதணும் அப்படின்னு. இந்த உத்தரவு இப்போ பல்வேறு பெரிய சர்ச்சையை எழுப்பியிருக்கு, நாடு முழுவதும் பெரிய ச சர்ச்சையாக இருக்குது. இதற்கு வந்து மாயாவதி இதே கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இவங்க கூட்டணியில் இருக்கிற நிதிஷ்குமார் கட்சி கண்டனம் தெரிவிச்சிருக்கு. எல்லாருமே இப்போ சம்மந்தப்பட்ட அத்தனை பேருமே இதை வந்து யாரும் ஏற்றுக்கல. இதில் என்னென்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ அதாவது இவங்க இப்போ எவ்வளவு சாமர்த்தியமாக இதை ஒரு ஒரு செய்தியை வந்து அப்படி மழுப்புறாங்கன்னா, போலீஸ் உத்தரவு அப்படிங்கிறாங்க. அது எப்படி போலீஸ் தனியாக உத்தரவு போட முடியும்? இங்கே நடந்தால் ஏதோ ஒரு இதில் தடுக்கி விழுந்துட்டா போலீஸ்னால் அதற்கு முதலமைச்சர் தான் காரணம், நேரடியாக முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். இங்கே இங்கே போலீஸை பற்றி எதுவும் பேசவே மாட்டாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேயும் உத்தரகாண்ட்லேயும் எது நடந்தாலும் போலீஸ் பொறுப்பு. அவங்க அங்கே இருக்கிற ஹெட் கான்ஸ்டபிள் இல்லை இல்லைன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் இவங்க தான் பொறுப்பு. அவர் பாவம் யோகிக்கு ஒன்றும் தெரியாது, உத்தரகாண்ட் முதலமைச்சருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்றவாங்க. அதாவது இது அவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை நடந்தாலும் இந்த மாதிரி வேலைகளை பார்க்குற இந்த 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 வேலைகளில் இந்த இந்த மாதிரி வேலைகளை பார்க்குறதுல இருந்து அவங்க எப்போவுமே தங்களை வந்து திருத்திக்கிறதே கிடையாது. எப்போவுமே அதே மத ரீதியான காழ்ப்புணர்வு, மத ரீதியான வெறுப்புணர்வுங்கிற அந்த அடிப்படை கோட்பாட்டில் இருந்து மட்டும் இவங்க விலகிறதே இல்லை. இது வந்து பெரிய சர்ச்சையாக இருக்குது. காங்கிரஸும் பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இது அரசியல் சட்டத்திற்கே வந்து விரோதமானது. அடிப்பு எல்லோருக்குமே எல்லா உரிமையும் உண்டு. எந்த மத மத வேறுபாடுகளை பாகுபாடு பார்க்காமல், சாதி மத பாகுபாடு பார்க்காமல் தான் எல்லாமே நட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளணும். அதற்கு நேர் எதிரான நடவடிக்கை இது இந்த அரசுடைய உத்தரவு அப்படின்னு சொல்லி அவங்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
இப் இதுதான் பாரதிய ஜனதாவுடைய இது எந்த கட்டத்திலையும் பாரதிய ஜனதா தன்னை திருத்திக் கொள்ளாது. ரெண்டு ரெண்டு மாநிலத்திலுமே பாரதிய ஜனதா அரசு தான் இருக்குது. இது வந்து எந்த காலகட்டத்திலையும் இப்போ யோகிக்கு வந்து பல்வேறு நெருக்கடி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும் அவர் இந்த வேலைகளை விடலை. இதுதான் பாரதிய ஜனதாவுடைய இயல்பான முகம். இப்போ இது கடுமையான சர்ச்சையாகவும் இதாகவும் எழுந்திருக்கு. இந்த இந்த உத்தரவை திரும்ப பெறுங்கள்னு சொல்லி எல்லா கட்சி அரசியல் கட்சி தலைவர்களும் வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இது போக இன்னொரு உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு வழக்கு, அதாவது சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றிலேயே இல்லாத வகையில் ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பி உள்ளது. என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்தினுடைய ஆளுநர் ஆனந்தா போஸ் அவர் மேலே வந்து ஒரு அங்கே பணியாற்றிய பெண் ஒருவர் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக ஆளுநர் மீது ஒரு புகாரை எழுப்பினார். இது தொடர்பாக முதலமைச்சர், அந்த மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அவங்க மேலே அவதூறு வழக்கு தொடர்ந்தார் ஆளுநர். இதெல்லாம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து அந்த பெண் தரப்பில் இந்த இதை விசாரிக்க முடியாமல் இருக்குது. எப்படி அப்படின்னா இது எப்படி அப்படின்னா குறிப்பிட்ட அரசியல் சட்டத்தினுடைய முந்நூற்றி அறுபத்தி ஓராவது பிரிவு குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இம்யூனிட்டிம்பாங்க, அதாவது சட்ட பாதுகாப்புன்னு சொல்லலாம். அதை அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கைகள் அவங்க பதவியில் இருக்கும்போது எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அந்த சட்டம், அந்த பிரிவு வந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்குகிறது. ஏன்னா அது மிக உயர்ந்த பதவி, கண்ணியத்துக்குரிய பதவி, அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இதுவரைக்கும் இந்த கேள்வி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஏன் ஆளுநர் மேலே இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு உச்சநீதிமன்றம் இதுவரைக்கும் கேள்வி எழுப்ப வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டதில்லை. அந்த அளவுக்கு ஓரளவு அந்த மாண்பு இதுவரைக்கும் காப்பாற்றி காப்பாற்றப்பட்டு வந்திருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போது இந்த கேள்வி ஏன் எழுந்திருக்குன்னா, இப்போ இந்த ஆளுநர் பதவியில் இருக்கிறவங்களுடைய நடவடிக்கை காரணமாக இந்த கேள்வி வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த உச்சநீதிமன்றம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, வந்து இந்த இந்த இது இது என்ன இது இப்போ வந்து இப்போ இந்த இதற்கு ஒரு நியாயம் வேண்டும்னா, அந்த வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு, அந்த பெண் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அவர்களுக்கு ஒரு அரசியல் சட்டம் பாதுகாப்பு கொடுக்குதுன்னா சாதாரண குடிமக்களுக்கும் அரசியல் சட்டம் ஒரு உரிமையை வழங்கியிருக்கிறது. பிரிவு இருபத்தி ஒன்று அடிப்படை உரிமை. அப்போ அவர்கள் பாதிக்கப்படுகிற போது அதற்கு நியாயம் வேண்டும் அப்படிங்கிறதும் அடிப்படை உரிமை. அப்போ அந்த அந்த அடிப்படை உரிமையை நீங்கள் வந்து அரசியல் சட்டம் வந்து அதை பாதுகாக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்புறது எழுப்பியதற்கிணங்க உச்சநீதிமன்ற முதல் அமர்வு, தலைமை நீதிபதியினுடைய அமர்வு தான் இது. இப்போ வந்து இந்த கேள்வியை எழுப்பி இது குறித்து வந்து விளக்கம் கேட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த விசாரணை நடத்துவதற்கு என்ன செய்யலாம்ங்கிறத வந்து இதை கேள்வி எழுப்பியிருக்காங்க உச்சநீதிமன்றம். இப்போ இந்த இந்த வழக்கில் இப்போ உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பதை விட அந்த உச்சநீதிமன்றம் என்ன செய்திருக்கிறார்கள்னா, மேற்கு வங்க அரசுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் இது சம்பந்தமான நடவடிக்கைகளுக்கு அரசு வழக்கறிஞர்களோடு ஆலோசித்து அதற்கான உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு பதில் சொல்லணும்ல, ஒன்றிய அரசை இந்த வழக்கில் ஒரு பார்ட்டியாக சேருங்க ரெஸ்பாண்டண்ட்டாக சேருங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் தொடர்பாக ஆஜரான வழக்கறிஞருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு வந்து மூன்று வாரங்கள் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இது என்ன, இதில் வந்து என்ன செய்தி, இது ஏன் வந்து முக்கியத்துவம் பெற்று பெறக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குன்னா, இதுவரைக்கும் சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றில் ஒரு கண்ணியம் மிக்க பதவியாக கருதப்பட்ட ஆளுநர்கள், குடியரசுத் தலைவர் பதவி மேலே அந்த பதவியில் அமர்கிறவர்கள் அமர்கிறவர்கள் மீது அவர்களுடைய பதவி காலத்தில் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அரசியல் சட்டம் அளித்திருக்கிற பாதுகாப்பு குறித்து இதுவரைக்கும் கேள்வி எழுப்பப்படலை. சரி அப்படின்னு ஏற்றுக்கிட்டது தான் எல்லாருமே. இப்போ அந்த கேள்வி எழுப்ப வேண்டிய காலகட்டத்தை பாரதிய ஜனதாவை சேர்ந்த ஒரு ஆளுநருடைய நடவடிக்கையால் ஏற்பட்டிருக்கிறது என்பது தான் இப்போ இதில் வந்து நம்முடைய நம் கவனத்திற்கு உரிய செய்தியாக இருக்கிறது. எல்லா மாண்புகளையுமே சிதைப்பது தான் இவர்களுடைய கோட்டை கொள்கையா கோட்பாடா என்பதுதான் நமக்கு எழுகிற கேள்வி. இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. ஒன்றிய அரசு இதில் வந்து ரெஸ்பாண்டண்டாக சேர்க்க போகிறாங்க. இந்த மூன்று வாரம் கழித்து இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. உண்மையிலேயே இந்த வழக்கு இனி முக்கியமான பேசுபொருளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அதாவது கண்ணியமிக்க பதவிகளில் அமர்கிறவர்கள் அந்த கண்ணியத்தை காப்பாற்றுகிற வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியையும் இது வந்து நமக்கு வந்து ஒரு எடுத்து உணர்த்தக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் இது இருக்குது. உச்சநீதிமன்றத்தின் கேள்வி, உச்சநீதிமன்றம் முன் உச்சநீதிமன்றத்திற்கு முன்னாடி இருக்கிற கேள்வியும் முக்கியமானது. அதனால் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வியும் இப்போது இந்த விவகாரத்தில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு நாம் விரைவில் சந்திப்போம்.